ஜோதிடமும் sahadevan உம். mahabharatham த்தில் மன்னன் பாண்டு தன் உயிர் பிரியும் தருணத்தில் தன்னுடைய மகன்கள் ஐவரையும் அழைத்து தான் இறந்தவுடன் தன்னுடைய உடலை தகனம் செய்யக்கூடாது என்றும் அதற்கு மாறாக தன்னுடைய உடலை தின்றுவிடும்படி கூறுகிறார். அப்படிச் செய்தால் நீங்கள் அனைவரும் முக்காலமும் உணரும் ஆற்றலைப் பெறுவீர்கள் என்று கூறி உயிர் விடுகிறார். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று உணர்ந்த pandavas தந்தையின் சொல்படி அவரது உடலை சாப்பிட திட்டமிடுகிறார்கள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட krishna அங்கு வருகிறார். pandavas திட்டி, உங்கள் தந்தைதான் புத்தி கெட்டு போய் ஏதோ சொன்னார் என்றால் அதை நீங்கள் வேத வாக்காக எடுத்துக்கொண்டு அவரது உடலை சாப்பிட தயாராகிவிட்டீர்களே, யாராவது பிணத்தை தின்பார்களா? வாருங்கள், உங்கள் தந்தைக்கு ஈமக்கிரியைகள் செய்வோம் என்று விறகு திரட்டி பாண்டுவின் உடலுக்கு தீ மூட்ட சொல்கிறார். pandavas krishna கூறியபடியே தந்தையின் உடலுக்கு தீ மூட்டி இறுதிச் சடங்கு செய்கின்றனர். பிறகு krishna மிருகங்கள் பாண்டுவின் உடலை இழுத்துச் சென்று விடாமல் இருக்க sahadevan ஐ மட்டும் பாண்டுவின் உடலுக்கு காவலுக்கு வைத்துவிட்டு மீதி நால்வரையும் அழைத்து கொண்டு செல்கிறார். sahadevan தன் தந்தையின் கடைசி வாக்கை மீற விரும்பாமல் அவரது சுண்டு விரலை உடைத்து சாப்பிட்டு விடுகிறான். உடனே sahadevan உக்கு மட்டும் முக்காலத்தையும் உணரும் சக்தி கிடைத்து விடுகிறது. ஒரு சமயம் pandavas krishnaரும் விறகு கட்டையை தலையில் சுமந்தபடி வருகிறார்கள். பிறகு விறகு கட்டையை கீழே போட்டுவிட்டு களைப்புடன் அமர்கிறார்கள். அப்போது krishnaரும் ஸ்பா என்று கூறியபடி பிறகு கட்டையை கீழே போட்டு மிகவும் களைப்படைந்தவர் போல் அமர்கிறார். இதை பார்த்த sahadevan, krishna, நாங்கள் தான் கஷ்டப்பட்டு விறகு கட்டையை தலையில் சுமந்து வந்தோம். எங்களுக்கு களைப்பு ஏற்படுவது நியாயம். ஆனால் உன் விறகு கட்டு உன் தலைக்கு மேலே ஒரு அடி காற்றில் மிதந்தது. உனக்கு களைப்பு ஏற்பட வாய்ப்பில்லையே என்றான். krishna sahadevan ஐ தனியாக அழைத்துச் சென்று விபரம் கேட்கிறார். அப்போது sahadevan தன் தந்தை கூறியபடி அவரது சுண்டு விரலை சாப்பிட்டதை ஒத்துக்கொள்கிறான். உடனே krishna எதிர்காலம் தேவ ரகசியம் என்றும் உனக்கு தெரிந்த எதிர்கால ரகசியங்களை எப்போதும் எவரிடமும் சொல்லக்கூடாது என்றும் krishna சத்தியம் வாங்கிக் கொள்கிறார். sahadevan உக்கு தனக்கு முக்காலமும் உணரும் ஜோதிடக்கலை ஆற்றல் தெரியும் என்ற ஆணவத்தால் கர்வம் அதிகமாகிவிட்டது. பதினெட்டு நாட்கள் குருக்ஷேத்திர போர் முடிவடைந்த பின்புதான் கர்ணன் தன் உடன் பிறந்தவன் என்ற உண்மை sahadevan உக்கு தெரிய வருகிறது. முக்காலமும் உணர்ந்த தன்னால் இந்த உண்மையை தெரிந்து கொள்ள முடியவில்லையே என்று ஜோதிடத்தின் மீது சற்று நம்பிக்கை இழக்கிறான். உடனே krishnaரிடம் jothidam பொய்தானே என்று கேட்கிறான். அதற்கு krishna, ஜோதிடத்தில் முக்காலமும் உணர்ந்த நீ இப்படி கூறலாமா என்று சொல்கிறார். ஜோதிடத்தில் அனைத்து ரகசியங்களையும் தெரிந்த நான் கர்ணன் என் உடன் பிறந்தவன் என்பதை என் ஜோதிடத்தால் தெரிந்து கொள்ள முடியவில்லையே, அப்படியானால் jothidam பொய்தானே என்று மீண்டும் கேள்வியை எழுப்புகிறான். இதை பொறுமையாக கேட்ட krishna, அனைத்தையும் நீ ஜோதிடத்தில் தெரிந்து கொண்டால் பிறகு நான் எதற்கு என்று கேட்டார். இந்த பதிலை கேட்ட sahadevan அதிர்ச்சியடைந்தான். எப்பேற்பட்ட சிறந்த ஜோதிடனாக இருந்தாலும் எல்லாமே கடவுளின் பிடியில்தான் இருக்கும் என்பதை உணர்ந்தான் sahadevan. அவன் கர்வம் அடங்கியது.